அஸ்ஸலாமு அலைக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி தோசை இட்லி கொடுக்காம இன்றைக்கி ஈஸியாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு நான் வந்து கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து கால் கப் அளவு பச்சை பருப்பு, அரை கப் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். மூணு மணி நேரம் கழித்து நம்ம அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு மட்டும் இதில் ஊற வச்சுருக்கிற பருப்பு வகைகள் மட்டும் நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரைக்கும் போது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. கண்டிப்பாக வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி பிடிக்கலனாலும் பழக்கம் படுத்திடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடுவாங்க. ஸோ நல்லா அரைச்சிட்டு மறுபடிக்கும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம ரொம்ப டைல்யூட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் இது வந்து தோசை மாவு பதத்துக்கு வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் வந்து ஆனியன், பச்சை மிளகா அதெல்லாம் சேர்க்கணுன்னே அவசியம் இல்லை. வெறும் வந்து உப்பு மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம இதை ஃபார்மேட் ஆகிறதுக்காக வச்சுருவோம். கொஞ்சம் புளிக்கட்டும். இது புளிச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக புளிக்க வச்சிடுறேன். ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா புளிக்கட்டும். உங்களுக்கு இதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அடை செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களோட இஷ்டம் தான். நம்ம வந்து அதுவும் சேர்த்து செய்யலாம். இதை நம்ம இப்போ வந்து புளிக்க வச்சிடலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு மணி நேரமாச்சும் நமக்கு வந்து புளிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா ஒரு சூப்பரான மொறு மொறு தோசை கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஓரளவுக்கு புளிச்சு நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு மாவு. இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நல்லா கனமாக அப்படியே போட்டாலும் ஓகே தான். நான் லைட்டாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா தவா சூடானதுக்கப்புறம் நீங்கள் தோசை போட்டிங்கன்னா அழகாக பிஞ்சு பிஞ்செல்லாம் போகாமல் சூப்பராகவே வந்துடும். நல்லா வந்து நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்ட்டு நல்லா ஹெல்த்தியான ஒரு தோசை ரெடி ஆகிடும். இது கூட இந்த மாதிரி நான்வெஜ் கிரேவிஸ் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன், மட்டன் அப்படின்ட்டு நான் வந்து முட்டை குழம்பு தான் செஞ்சுருந்தேன். பட் முட்டை குழம்பு கூடயும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.